அடுத்து பார்க்குறோம் நடைமுறை விதிகள் குழு. நடைமுறை விதிகள்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அதே மாதிரி மாநில குழு வந்து ஜவஹர்லால் நேரு தான். மத்திய அதிகார குழுனா ஜவஹர்லால் நேரு தான். அதே மாதிரி மத்திய அரசியலமைப்பு குழுனா கூட ஜவஹர்லால் நேரு தான். மாகாணம் வந்தால் தான் வல்லபாய் பட்டேல் வருது. அதே மாதிரி வந்து வழிகாட்டுதல் குழுனா கூட ராஜேந்திர பிரசாத் தான். நடைமுறை ப்ளஸ் வந்து வழிகாட்டுது. ஒரு வழிகாட்டினா தான் நம்ம நடைமுறை பண்ண முடியும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டும் சேர்த்து. அதே மாதிரி இங்கே சிறிய குழு வரும். சிறிய குழுன்னு பார்த்தோம்னா நிதி அலுவலர் குழு, தேசிய கொடிகள் குழுன்னா ராஜேந்திர பிரசாத். அதே மாதிரி தரவு நிலை குழு வந்து அல்லாடி கிருஷ்ண சாமி ஐயர். அவைக்குழு தலைமை ஆளுநர் மாகாணக்கான குழுனா வந்து பட்டாபி சீதாராமையா. அதே மாதிரி அலுவலர் விதிகள் குழுனா வந்து டாக்டர் KM Munshi. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பணிகள் குழுனா வந்து GV Mavalankar. உச்சநீதிமன்றம் சிறப்பு குழு வந்து எஸ் வரதாச்சாரி. அதே மாதிரி அரசியலமைப்பு சட்ட நிதி குழுனா வந்து நளினி ரஞ்சன் சர்க்கார். மொழிவாரி மாகாண குழுனா SK தார். நம்ம பார்த்துருப்போம், SK தனியாக படிப்போம். வரைவு வந்து வரைவு அரசியலமைப்பு ஆராயும் சிறப்பு குழுனா வந்து வரைவு குழு தான். அதை வந்து அரசு அதான் அதை ஆராயிறது வந்து ஜவஹர்லால் நேரு. ஆராயும் சிறப்பு குழு. செய்தியாளர் மன்ற குழுனா உஷாநாத் சென்னு ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி குடியுரிமை தொடர்பான சிறப்பு குழுனா எஸ் வரதாச்சாரி. இப்போ வந்து குடியுரிமைனா வந்து எல்லாருக்கும் வருதா வராதான்னு ஞாபகம் வச்சு அந்த மாதிரி ஷார்ட்கட் போட்டுங்க. அதே மாதிரி.